O D cricket lovers, warm welcome to all. Kovai D M Q one point seven five lakh டோர்னமெண்ட்டோட round one match யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா sky hawks versus Tata C C. இதில் வந்து டாடா சிசி டாஸ் ஆன் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்கை ஹாக்ஸ்லேருந்து ரெண்டு பேட்ஸ்மேன் விக்கெட்ல வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் பிஜு இருப்பாரு, நான் ஸ்ட்ரைக்கில் ஜனிஃபா இருப்பாரு. டாடா சிசிலேருந்து ஃபர்ஸ்ட் ஓவர் போட பவுலர் பிரவீன் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் சேம் ஃபார்மேட் தான். எட்டு ஓவர் மேட்ச், நாலு ஃபீல்டர் மட்டும் இன்சைட் the circle இருக்கணும். Here we go, first ball of the match. First one. ஆ இந்த பால் ஃபுல்லராக வந்தார், நேருக்கு நேராக ஒரு சிங்கிளாக மாத்துறாங்க. First ball off the mark போயிருக்காரு பேட்ஸ்மேன் பிஜு. இங்கே sky hack left and right combination வந்திருக்காங்க. நான் ஸ்ட்ரைக் இந்த ஜெனிஃபர் இப்போ ஸ்ட்ரைக் அன்னைக்கு வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ற first one, ball number two. ஆ ஸ்லாட்ல விழுந்த ball goes for lovely taken. இங்க கையிலே விழுந்திருக்கு. ஜெனிஃபர் அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பெரிய ஷாட்டுக்கு அட்டம் பண்ணி விக்கெட்டை லாஸ் பண்றாரு. ஃபர்ஸ்ட் பிளட் எடுத்திருக்காங்க டாடா சிசி. ஆஃப்டர் the விக்கெட்ல ஸ்ட்ரைக்ல நியூ பேட்ஸ்மேன் ராகுல் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் ஒன். அங்க டிஃபென்ஸ் போயிருக்காரு. நல்ல ஃபீல்டிங் அட்டாக்கிங்ல வச்சு போட்டிருக்காங்க. இங்க டாட். பால் நம்பர் ஃபோர். அங்க லீடிங் கேஜில் போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் கீப்பர் பொன்னுசாமி, அவரே டேக் பண்ணிட்டாரு. இங்க ஏர்லியாவே செகண்ட் ஒன்னு லாஸ் பண்றாங்க ஸ்கைஹாக்ஸ். ஆஃப்டர் the விக்கெட்ல strike new batsman Stephen வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் ஒன். இங்க இன்சைட் எஜ் மாதிரி இருந்துச்சு. நல்ல டேக்கன். இங்க umpire call not out signal வந்திருக்கு. Last ball of the first over. அங்க டிஃபென்ஸ் போயிருக்காரு. இங்க டாட். இந்த டாட்டோட இந்த ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இங்க நல்லா ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க தாதா சிசி. பிரவீன் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு வெறும் ஒரு ரன் மட்டுமே கன்சிட் பண்ணி ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துட்டு போயிருக்காரு. நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு அவங்க டீமுக்கு. At the end of the first over Skyhawks one for two ஆடி இருக்காங்க. இங்க செகண்ட் ஓவர் போட பவுலர் அனீஸ் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன். இந்த பால் லைட்டா ஃபிளிக் ஆடி ஃபைன் லெக் திசையில போயிட்டு இருக்கு. ஃபீல்டர் சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சான்ஸ் ஃபார் நல்ல ஃபீல்டிங். இங்க டூ ரன்ஸ் ஓடி இருக்காங்க. ரெண்டு ரன் சேவ் பண்ணி கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம் தீனா. Ball number three, good shot. இங்க மிட் விக்கெட்ல ஒரு சிங்கிள் மட்டும் ஓடி இருக்காங்க. சான்ஸ் ஃபார் மிஸ்ஃபீல்ட் நடந்திருக்கு. இங்க ரெண்டாவது ரன் ஓடிட்டு இருக்காங்க. நல்ல ஸ்டாப். இங்க டூ ரன்ஸ் மட்டுமே ஆட் ஆகும் இந்த பால்ல. பால் நம்பர் ஃபோர். ஆ குட் கீப்பிங், சூப்பரா கீப் பண்ணாரு. இங்க டாட். பால் கொஞ்சம் வேகமா தான் வந்துச்சு. கீப்பர் அப் டு சூப்பரா டேக் பண்ணிட்டு இருக்காரு. நல்ல கீப்பிங். பால் நம்பர் ஃபைவ். அங்க ஷார்ட்ல miss connection, chance for good taken. இங்க தேர்ட் விக்கெட்டை ஏர்லியாவே லாஸ் பண்றாங்க ஸ்கைஹாக்ஸ். இங்க எந்த பார்ட்னர்ஷிப்புமே பில்ட் பண்ண விடாம நிறைய டாட் பால்ஸ் போட்டு நிறைய வேரியேஷன்ஸ் போட்டு விக்கெட் மலை அள்ளிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம் தாதா சிசி. ஆஃப்டர் the விக்கெட்ல strike new batsman Rajesh வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் ஒன். அங்கே பைஸ்ல நல்ல ஃபீல்டிங், நோ பால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பால் ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்க போகுது. லாஸ்ட் பால் ஓவர் பவுன்ஸ்னா நோ பால் சிக்னல் வந்திருக்கு. ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்க போகுது. குட் கீப்பிங். இங்கே டாட். இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் பண்றாங்க. At the end of the second over Skyhawks six for three ஆடி இருக்காங்க. ஓவர் மூணு ரன் ரேட்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. இங்க தேர்ட் ஓவர் போட லெக் ஸ்பின்னர் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. Ponnusamy comes into the attack. First one.
Chance for ஆ கையில் பட்டு பின்னாடி போயிருக்கு. இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். Ball number two, good shot. Short pitch பாலை பனிஷ் பண்ணியிருக்காரு. கோஸ் ஃபார் மேக்ஸிமம். இந்த இன்னிங்ஸ்ல வர ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் ராஜேஷ் பேட்லேருந்து வந்திருக்கு. Excellent shot making with bat. இங்கே ஒரு ஆறு ரன் ஆட் ஆகுது. நெக்ஸ்ட் ஒன், இங்கே நல்லா தூக்கி போட்டாரு. இங்கே தொடர்ந்து மூணு பால் டாட் பாலை போட்டிருக்காரு இப்போ Ponnusamy. Last ball of the third over, good shot, goes for இங்கே மேக்ஸிமம். இந்த ஓவரில் வர ரெண்டாவது மேக்ஸிமம் ராஜேஷ் பேட்லேருந்து வந்திருக்கு. At the end of the third over Skyhawks nineteen for three ஆடிருக்காங்க. இந்த ஓவர்லேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. நீ வரப்போகிற ஓவர்லேருந்து கண்டிப்பாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு ரன் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா எழுபது ரனுக்கு மேலே கண்டிப்பாக டார்கெட் வைக்க முடியும். அது பண்ணுவாங்களான்னு பார்க்கலாம். இங்கே நெக்ஸ்ட் ஓவர் போட போகிறார் அனீஸ் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது over first one, ah chance for இங்கே பவுண்ட்ரி. இந்த ஓவர் ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டீஃபன் அவர் பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் பவுண்டரி எடுத்துட்டு வராரு. Ball number two, chance for கேட்சான்னு பார்த்தா ஆ ஐயோ கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க. இங்கே அகைன் ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க பேட்ஸ்மேன் ஸ்டீஃபனுக்கு. பெரிய இன்னிங்ஸாக மாற்ற வரான்னு பார்க்கலாம். இந்த பால் ஒரு சிங்கிள் மட்டும்தான் போகுது. பால் நம்பர் த்ரீ, ஷார்ட்ல மிஸ் கனெக்ஷன். இங்கே ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் இங்கே ஒரு சிங்கிள். பேக் டு பேக் சிங்கிள்ஸாக ரொட்டேட் பண்ணியிருக்காங்க ஸ்கைஹாக்ஸ். பால் நம்பர் ஃபைவ், ஆ இங்கே ஃபோர்த் ஸ்டெம் லைனில் வந்தார். கீப்பர் கால் பட்டு போயிருக்கு. இங்கே நல்ல பேக்கப். இங்கே ஒரு single. Last ball of the fourth over, good shot, goes for தவறான பந்து. அதுக்கான பனிஷ்மெண்ட்டை பார்க்குறோம். இங்கே ஒரு மேக்ஸிமம். இந்த மேக்ஸிமமோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the fourth over Skyhawks thirty two for three ஆடி இருக்காங்க. ஓவருக்கு எட்டு ரன் ரன் ரேட்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. இங்கே அஞ்சாவது ஓவர் போட பவுலர் பொன்னுசாமி வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் நல்லா தூக்கி போட்டாரு. இங்கே நல்ல ஃபீல்டிங். இங்கே ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க. Ball number two, chance for இங்கே கேப்பை பார்த்து பிக் பண்ணியிருக்காரு. Goes for boundary. Fine leg திசையில் ஒரு பவுண்டரி எடுத்துட்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன் ஸ்டீஃபன். அவர் கிளியர் பண்ற ரெண்டாவது boundary. Ball number three, good shot, goes for maximum. கடைசி ரெண்டு பால்ல ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸ் பத்து ரன் எடுத்துட்டு வந்துட்டாங்க ஸ்டீஃபன். அவர் கிளியர் பண்ற ரெண்டாவது மேக்ஸிமம். Ball number four, இங்கே டாப் எட்ஜில் போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் குட் டேக்கன். ஒரு சிக்ஸ் அடிச்ச பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காரு பவுலர் பொன்னுசாமி. இங்கே ஃபோர்த் ஒன்று லாஸ் பண்ணாங்க ரெட் ஹாக்ஸ். இங்கே ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் ஆச்சு, அதை பிரேக் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். ஆஃப்டர் விக்கெட்டில் ஸ்ட்ரைக் நியூ பேட்ஸ்மேன் ராகுல் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். அங்கே ரிவர்சல் திரும்பி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அம்பையர் டிசிஷன் மட்டும் பார்த்துடலாம். அம்பையர் டிசிஷன் அவுட்னு வந்திருக்கு. இந்த ஓவரில் ரெண்டாவது விக்கெட்டை டேக் பண்ணி கொடுத்துருக்காரு பவுலர் பொண்ணு. இங்கே நியூ பேட்ஸ்மேன் வந்த உடனே காலி. இங்கே அஞ்சாவது விக்கெட்டை லாஸ் பண்றாங்க Red Hawks. At the end of the fifth over Red Hawks forty four for five ஆடி இருக்காங்க. இங்கே ஆறாவது ஓவர் போட பவுலர் நிதிஷ் வந்திருக்காரு. Right hand bowler over the விக்கெட்லேருந்து. First one Nitish to Rajesh. இங்கே லோயர் ஃபுல் டாஸ் எடுத்திருக்காரு. கவர்ஸில் போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் நல்ல ஃபீல்டிங். இங்கே பிரவீன் ஃபீல்டர். இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். ஆஃப்டர் the விக்கெட்ல ஸ்ட்ரைக்ல நியூ பேட்ஸ்மேன் அப்பு வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற first one good shot goes for கையிலே விழுந்திருக்குங்க. நியூ பேட்ஸ்மேன் வந்த உடனே காலி. நிதிஷ் பிக் பண்ற ஃபர்ஸ்ட் விக்கெட். இங்க ஆறாவது விக்கெட்டை லாஸ் பண்றாங்க ரெட் ஹாக்ஸ். ஆஃப்டர் the விக்கெட்ல strike new batsman Rithun வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் பாலே ஸ்லாட்ல வந்த பால நேருக்கு நேரா லாங் ஆஃப்ல பனிஷ் பண்ணிருக்காரு. இங்க ஒரு மேக்ஸிமம் மேக்ஸிமமோட அவரோட இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்றாரு பேட்ஸ்மேன் ரித்துன். பால் நம்பர் ஃபோர். அங்கே நோ பால் சிக்னல் வந்திருக்கு. அம்பையர் கால். இங்க இங்க பைஸ்ல ஒரு சிங்கிள் மட்டும் போயிருக்காங்க. ஃப்ரீ பால் ரிமைனிங்ல இருக்கு. இங்க நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்ல ஃபீல்டிங். இங்க ஒரு சிங்கிள் மட்டும்தான். மூணு ரன் சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு அங்க ஃபீல்டர். ஃபர்ஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ட்ரிபிள் வரணும். குட் ஷாட் கோஸ் ஃபார் இங்க மேக்ஸிமம் ஒரு கிரேட் ஷாட். இங்க ஒரு மேக்ஸிமம் எடுத்துட்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன் ரித்துன். அவர் பேட்ல இருந்து ரெண்டாவது மேக்ஸிமம் பாக்குறோம். Last ball of the sixth over. ஆ இங்க பைஸ்ல போயிட்டு இருக்கு. இங்க ஒரு சிங்கிள் மட்டும்தான். பைஸ்னால மட்டும் ரெண்டாவது சிங்கிள் பாக்குறோம். At the end of the sixth over Red Hawks sixty three for six ஆடிருக்காங்க. ஓவருக்கு பத்து ரன் ரெண்டு ரேட்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. இங்க ஏழாவது ஓவர் போட நியூ பவுலர் திரு இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. Right hand bowler over the விக்கெட்ல இருந்து first one Thiru to Rithul. Ah good ball. இங்க leg bye into the body வந்திருக்கு. இங்க டாட். ஃபர்ஸ்ட் பாலே டாட்டோட அவரோட ஓவரை ஸ்டார்ட் பண்றாரு Thiru. Ball number two good shot. இங்க கேப்ல போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் அங்க ஒரு சிங்கிள் மட்டும்தான். Ball number three good shot. இங்க கேப்ல போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் அங்க பவுண்டரி. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு பவுண்டரி வருது ஸ்கைஹாக்ஸ் போர்டில். ராஜேஷ் அவர் கிளியர் பண்ற நாலாவது boundary. Ball number five good shot. இங்க டாப் பீச்சில் போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் இங்க குட் டேக்கன். இங்க தீனா சூப்பரா டேக் பண்ணிருக்காரு. இங்க ஏழாவது விக்கெட்டை லாஸ் பண்றாங்க ஸ்கைஹாக்ஸ். பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்து கொடுத்திருக்காரு பவுலர் திரு. இங்க ராஜேஷ் இருபத்தி ஆறு ரன் ஆடி இருந்தாரு. அவரோட விக்கெட் இங்க முடிவுக்கு வருது. ஆஃப்டர் the விக்கெட்ல ஸ்ட்ரைக் நியூ பேட்ஸ்மேன் கௌதம் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் ஒன். அங்க கேப்ல போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் அங்க ஃபீல்டர் வந்துட்டாங்க. இங்க ஒரு சிங்கிள். நியூ பேட்ஸ்மேன் வந்த உடனே ஆஃப் the mark போயிருக்காரு. At the end of the seventh over sixty nine for seven ஆடிருக்காங்க ஸ்கைஹாக்ஸ். இங்க ஃபர்ஸ்ட் ஓவர் போட பிரவீனே எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட. இங்க first one Praveen to Gautham good shot goes for ஆ கையில் பட்டு கீழே விழுந்திருக்கு. இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும் தான் ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இங்கே லோயர் ஃபுல் டாஸ் எடுத்திருக்காரு. சான்ஸ் ஃபார் கீப்பரே போறாரு. Good taken. இங்கே எயித் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க sky hawks. After the விக்கெட்ல second new batsman Laura வந்திருந்தாரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே டாட் ஆயிருந்துச்சு. நெக்ஸ்ட் ஒன் குட் ஷாட். இங்கே கேப்பில் போயிட்டு இருக்கு. அங்கே ஃபீல்டர் இங்கே ஒரு சிங்கிள். லாரா அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே ஆஃப் the mark போயிருக்காரு. குட் ஷாட். இங்கே ஒரு சிங்கிள் மட்டும் போயிருக்காங்க. இந்த சிங்கிளோட இந்த இன்னிங்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the first innings seventy one for eight ஆடிருக்காங்க sky hawks. Seventy two runs வந்து டாடா சிசிக்கு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நாற்பத்தெட்டு பால் எழுபத்தி ரெண்டு ரன் ஆடணும். ரெண்டு டீமும் எந்த அளவுக்கு எடுத்துட்டு போறாங்கன்னு பார்க்கலாம். இந்த இன்னிங்ஸ்ல எஸ்பெஷலி பவுலர் பிரவீன் மட்டும் வெறும் நாலு ரன் மட்டுமே கன்சீட் பண்ணி மூணு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. Stay tuned for second innings. Welcome back. இங்க செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. செகண்ட் இன்னிங்ஸ்ல எழுபத்தி ரெண்டு ரன் டார்கெட் சேஸ் பண்றதுக்காக தாதா சிசிலிருந்து ரெண்டு பேட்ஸ்மேன் விக்கெட்ல வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்ல பிரவீன், நான் ஸ்ட்ரைக்ல பொன்னுசாமி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட பவுலர் கே எல் ராகுல் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ரைட் ஹேண்ட் பவுலர் ஓவர் the விக்கெட்லேருந்து அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பாலே ஒயிட். அகைன் ரீபால் வரணும். ஆ நல்ல லைன் இங்கே பீட்டன். நல்ல லெக் கட்ரு வேரியேஷனில் வந்திருக்காரு பவுலர் ராகுல். பால் நம்பர் டூ. ஆ அகைன் ஸ்லோயர் ஒன். இங்கே கம்ப்ளீட்லி பீட்டன். தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பாலா போட்டிருக்காரு பவுலர் ராகுல். மூணு டாட்டுக்கு அப்புறம் பால் நம்பர் ஃபோர். அங்கே தொடர்ந்து நாலு பால் டாட் பாலா போட்டிருக்காரு பவுலர் ராகுல். நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு அவங்க டீமுக்கு. Last ball of the first over beaten. இங்கே ஃபர்ஸ்ட் பால் மட்டுமே ஒயிட் போயிருந்தாலும் அதுக்கப்புறம் ஆறு பாலுமே எந்த பாலுமே பேட்டில் ஆட விடாத மாதிரி பண் பவுல் பண்ணியிருக்காரு. At the end of the first over Dada C C one for no loss ஆடி இருக்காங்க. ரெண்டாவது ஓவர் போட பால் ரித்துல் வந்திருந்தாரு. ஃபர்ஸ்ட் பாலே இங்கே ஒரு ஸ்கூப் ஷாட்ல ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க விக்கெட்ல. ஈஸி டூ ரன்ஸ் கிடைக்குது தாதா சிசி போல்ல. பால் நம்பர் டூ அங்கே ரிவர்ஸில் திரும்பி கனெக்ட் பண்ணியிருக்காரு. கோஸ் ஃபார் மேக்ஸிமம். இந்த இன்னிங்ஸ்ல வர ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் பொன்னுசாமி பேட்லேருந்து வந்திருக்கு. பால் நம்பர் த்ரீ அகைன் ரிவர்ஸை திரும்பி கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்கே ஏச்சுடான் கான். இங்கே பெரிய ஷாட் ஆடிட்டு இருக்க பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காரு. ஒரு ஸ்வீட் ரிவெஞ்சுனே சொல்லலாம். அந்த சிக்ஸுக்கு அப்புறமா விக்கெட் எடுத்திருக்காரு பவுலர் ரித்துல். இங்கே ஃபர்ஸ்ட் ஒன்ல ஏர்லியாவே லாஸ் பண்றாங்க தாதா சிசி. அவுட் the விக்கெட்ல ஸ்ட்ரைக் நியூ பேட்ஸ்மேன் பிரவீன் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் ஒன் அங்கே ஸ்லோயர் ஒன் எடுத்துட்டு வந்தாரு. இங்கே மிஸ்ஃபீல்னால ஒரு சிங்கிளா மாத்துறாங்க. பிரவீன் அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் பாலே ஆஃப் the mark போயிருக்காரு. ஸ்ட்ரைக்ல ரெண்டு பேட்ஸ்மேன் பிரவீன் தான் இருக்காங்க. Rithul to Praveen, right hand batsman. Good shot, chance for ஆ நல்ல ஃபீல்டிங் அங்கே. இங்கே விக்கெட்டில் ரெண்டாவது ரன் ஓடிட்டு இருக்காங்க. ரெண்டு ரன் சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு அங்கே ஃபீல்டர். ஈஸி டூ ரன்ஸ் கிடைக்கிது தாதா சிசி போர்டில். At the end of the second over Dada C C twelve for one ஆடி இருக்காங்க. இங்கே தேர்ட் ஓவர் போட நியூ பாலர் ராகுல் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ராகுல் to Praveen, left hand batsman. அங்கே இன்டு the body. First பாலே டாட்டோட இந்த ஓவரை ஸ்டார்ட் பண்ணுறாரு பாலர் ராகுல். Ball number two, good shot. இங்கே நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு single. Ball number four, good shot. இங்கே கிரவுண்டடாக ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்ல ஃபீல்டிங். இங்கே ஒரு single. Ball number five, top எட்ஜில் போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் காட்டன் போல்டாக இருக்குமான்னு பார்த்தா அவரே டேக் பண்ணியிருக்காரு. இங்கே செகண்ட் விக்கெட்டை ஏர்லியாவே லாஸ் பண்ணுறாங்க தாதா சிசி. ஆஃப்டர் விக்கெட்டில் செகண்ட் நியூ பேட்ஸ்மேன் பிரபு வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் அங்கே பைஸில் போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் இங்கே பைஸில் ஒரு பவுண்டரி எடுத்துகிட்டு வராங்க தாதா சிசி. ஒரு லக்கி பவுண்டரினே சொல்லலாம். இந்த பவுண்டரியோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the third over Dada C C eighteen for two ஆடி இருக்காங்க. ஓவருக்கு ஆறு ரன் ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்கே நெக்ஸ்ட் ஓவர் போட பாலர் ரிதுல் வந்திருக்காரு. அவர் போடுற ஃபர்ஸ்ட் ஒன் குட் ஷாட். இங்கே ஒரு புல் ஷாட்டில் பனிஷ் பண்ணியிருக்காரு. Goes for maximum. Praveen ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு பேட்லேருந்து ஒரு பெரிய ஷாட் வந்திருக்கு. இங்கே ஒரு மேக்ஸிமம் அவர் கிளியர் பண்ணுற first maximum. Ball number two, good shot. இங்கே கேப்பை பார்த்து பிக்கப் பண்ணியிருக்காரு. கோஸ் ஃபார் பவுண்ட்ரிங்க. ரித்துல் அவர் போட்ட ஃபர்ஸ்ட் ரெண்டு பாலையுமே ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர்னு பத்து ரன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இந்த ஓவரை ஃபர்ஸ்ட் ரெண்டு பாலையும் பவுலர் மேலே ப்ரெஷரில் போட்டிருக்காங்க தாதா சிசி. பால் நம்பர் ஃபோர், அங்கே கம்ப்ளீட்லி பீட்டன். இங்கே ஆஃப் கட் வேரியேஷன் போட்டிருக்காரு. இங்கே தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பாலாக போட்டிருக்காரு பவுலர் ரித்துல். நல்ல கம்பேக். பால் நம்பர் ஃபோர், இங்கே லெக் கட் வேரியேஷனில் கேப்பை பார்த்து பிக்கப் பண்ணியிருக்காரு. இங்கே ஒரு பவுண்ட்ரி. இந்த ஓவரில் வர ரெண்டாவது பவுண்ட்ரி பிரவீன் பேட்லேருந்து பார்க்குறோம். லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். இங்கே edge, chance for umpire signal அவுட்னு வந்திருக்கு. இங்கே எட்ஜ்னால அவரோட விக்கெட்டை விட்டுட்டு போயிட்டு இருக்காரு பேட்ஸ்மேன் பிரவீன். இங்கே தேர்ட் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க Dada C C. At the end of the fourth over Dada C C thirty three for three ஆடி இருக்காங்க. இன்னும் இருபத்தி நாலு பாலுக்கு முப்பத்தொம்பது ரன் ஆடணும். இங்கே நெக்ஸ்ட் ஓவர் போட ராகுல் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது over first one, good shot, goes for maximum. Prabhu அவர் பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் எடுத்துட்டு வராரு. Great shot. Last ball wide போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். அங்கே into the body, dot. Ball number four, ஆ இங்கே லெக் கட் வேரியேஷனில் தொடர்ந்து போட்டிருக்காரு. இங்கே இந்த சிக்ஸுக்கு அப்புறமே நல்லா கம்பேக்கிங்கே போட்டிருக்காரு. தொடர்ந்து மூணு பால் டாட் பாலை போட்டிருக்காரு பவுலர் கே எல் ராகுல். Ball number five, good shot, goes for huge maximum எடுத்துட்டு வராரு பேட்ஸ்மேன் பிரபு. இந்த ஓவரில் கிளியர் பண்ணுற ரெண்டாவது மேக்ஸிமம். ஸ்லாட்டில் போட்டாங்கன்னா கண்டிப்பாக வெளியே அமிச்சிடறாரு. ஸ்லாட் அவரோட ஜோனுன்னு நினைக்கிறேன்.
At the end of the fifth over Dada C C fifty six for three ஆடி இருக்காங்க. இன்னும் பதினெட்டு பாலுக்கு இருபத்தி ஏழு ரன் ஆடணும். ஆறாவது ஓவர் போட பால் ராகுல் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஆ நல்ல ஃபேஸ் ஒன். இங்கே பீட்டன். இங்கே ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் தீனா இருந்தார். Ball number three good shot. இங்கே கவர்ஸில் வச்சிருக்காரு மிட் ஆஃப்ல. இங்கே ஒரு சிங்கிள். லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். குட் பால். இங்கே இங்கே பேக் டு பேக் டாட் பால்ல போட்டிருக்காரு ராகுல். இந்த ஓவர் ஃபர்ஸ்ட் அஞ்சு பால்ல வெறும் ரெண்டு ரன் மட்டுமே போட்டிருக்காரு. அதில் ஒரு பால் மட்டும் சிங்கிள் போயிருக்கு, ஒரு பால் ஒயிட்ல போயிருந்திருக்கு. மற்றபடி நல்லா பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு பால் ராகுல். நல்லா புல் பேக் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. Last ball of the sixth over good ball. இந்த பாலும் டாட்டுங்க. சூப்பராக பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காரு. இந்த ஓவர் பொறுத்த வரைக்கும் ஸ்கைஹாக் சைடில் புல் பேக் பண்ணி கொடுத்த ஓவராகவே இருந்திருக்கு. At the end of the sixth over forty eight for three ஆடி இருக்காங்க தாதா சிசி. இங்கே நெக்ஸ்ட் ஓவர் போட பால் ராகுல் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பன்னெண்டுக்கு இருபத்தஞ்சானும். இந்த பால் மேட்ச் டிசைடிங் ஓவராக இருக்க போது பைஸில் ஒரு சிங்கிள் ஓடி இருக்காங்க. Ball number two good shot. Pressure relief ஷாட்டாக இருக்கும் கண்டிப்பாக. இது மேக்ஸிமம் ஹியூஜ் மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன் பிரபு. அவர் கிளியர் பண்ணுற மூணாவது மேக்ஸிமம். பால் நம்பர் ஃபோர் அங்கே ஸ்லோயர் ஒன் மடக்கி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு. இங்கே ஒரு சிங்கிள். கடைசி எட்டு பாலுக்கு பதினாறு ஆடணும். Ball number five ah again slower one slower one போட்டு பேட்ஸ்மேனை டிசீவ் பண்ணியிருக்காரு. இன்னும் ஏழுக்கு பதினாறு ஆடணும். கண்டிப்பாக இந்த பாலில் பெரிய ஷாட்டுக்கான அட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் பால் மேட்டுக்கு வேலையை போட்டதுனால நோ பால் சிங்கிள் வந்திருக்கு. ஃப்ரீ ஹிட் பால் யூஸ் பண்ணிப்பாங்களான்னு பார்த்துக்கலாம். இங்கே ஸ்லோயர் ஒன் ஸ்டிக்குக்கு மேலே வந்திருக்கு. இங்கே டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the seventh over fifty seven for three அடிக்காங்க தாதா சிசி. இன்னும் ஆறுக்கு பதினஞ்சு ஆடணும். கடைசி ஆறு பாலுக்கு பதினஞ்சு ரன் டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக பாலர் ஸ்டீஃபன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Ball number one Stephen to Prabhu. Good ball. பேட்ஸ்மேனுக்கு வித்தே கொடுக்காம போட்டிருக்காரு. இங்கே டாட். லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். குட் ஷாட். இங்கே ஃபீல்டு கைக்கே போயிருக்கு. அங்கே மிஸ்ஃபீல்ட்னால ஈஸியாக ஒரு சிங்கிள் ஓடி இருக்காங்க. சான்ஸ் ஃபார் இங்கே நான் ஸ்ட்ரைக்கில் ரன் அவுட்டுன்னு நினைக்கிறேன். யார் அவுட்டுன்னு அம்பையர் கால் மட்டும் பார்த்துடலாம். இங்கே ரெண்டாவது ரன் ஓடும்போது நான் ஸ்ட்ரைக்கில் விக்கெட் ஆயிருந்துச்சு. ஸ்ட்ரைக் லைனில் இருந்த பிரபு அவர் அவுட் ஆகியிருக்காரு. மூணுக்கு பதிமூணு ஆடணும். Ball number four good shot. இங்கே நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒன் பிச்சில் பவுண்டரி போயிருக்கு. இங்கே ஒரு நாலு ரன் ஆட் ஆகுது தாதா சிசி பால்ல. இன்னும் ரெண்டு பாலுக்கு ஒம்பது ரன் ஆடணும். கண்டிப்பாக இந்த பால் பெரிய ஷாட்டாக இருந்தால் மட்டுமே அவங்க மேட்ச்சுக்கு எடுத்து போக முடியும். Ball number five good shot. ஸ்லாட்ல விழுந்த பாலை பனிஷ் பண்ணியிருக்காரு. Goes for huge maximum. இன்னும் ஒரு பாலுக்கு மூணு ரன் வேணும். ஒரு ப்ரெஷர் ரிலீஃப் ஷாட்டாக இருந்திருக்கு இந்த பால். கடைசி ஒரு பாலுக்கு மூணு ரன். மேட்ச் டிசைடிங் பாலாக இருக்க போது. சான்ஸ் ஃபார் கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க.
இங்கே ரெண்டாவது ரன் ஓடிட்டு இருக்காங்க. சான்ஸ் ஃபார் இங்கே ரன் அவுட்டுங்க. ரன் அவுட் மூலியமா அங்கே நான் செகண்டில் விக்கி அவரோட விக்கெட்டை லாஸ் பண்ணுறாரு. ஒரு கிரிக்கெட் லவர்ஸ், என்னாச்சுன்னா கடைசி பால் வந்து ரெண்டாவது ரன் ஓடும்போது மேட்ச் டை ஆயிருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரன் அவுட் ஆயிருந்தாலும் மேட்ச் டைன்னு சொல்லி சொல்லியிருந்திருக்காங்க. இங்கே சூப்பர் ஓவர் நடக்க போகுது. இங்கே தாதா சிசிலேருந்து ரெண்டு பேட்ஸ்மேன் விக்கெட்டில் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் பிரபு இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் பொன்னுசாமி இருப்பார். ஸ்கை ஹாக்ஸ்லேருந்து பவுலர் ராகுல் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பால் நம்பர் ஒன் ராகுல் டு பிரபு. குட் ஷாட். இங்கே ஃபுல்லராக வந்தார். சான்ஸ் ஃபார் கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க. இங்கே ஒரு சிங்கிள். ஃபர்ஸ்ட் பாலே சிங்கிள் ஓடி ஆஃப் the mark போயிருக்காரு பேட்ஸ்மேன் பிரபு. பால் நம்பர் டூ ராகுல் டு பொன்னுசாமி. Good taken. இங்கே சூப்பராக டேக் பண்ணியிருக்காரு ஸ்லிப்பில் இந்த ஃபீல்டர். இங்கே எட்ஜ்னால பேட்ஸ்மேன் பொன்னுசாமி அவரோட விக்கெட்டை விட்டுட்டு போயிட்டு இருக்காரு. அவரோட விக்கெட்லாம் ஸ்ட்ரைக் நியூ பேட்ஸ்மேன் தீனா வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே இங்கே ஒரு ஃப்ளிக் மாதிரி அடிச்சிருக்காரு. ஸ்கொயர் லெக் திசையில் ஒரு சிங்கிளாக மட்டும் மாற்றுறாங்க. ஃபர்ஸ்ட் நாலு பாலில் வெறும் ரெண்டு ரன் தான் இருக்குது. பால் நம்பர் ஃபைவ். இந்த ரெண்டு பால் கண்டிப்பாக பெரிய ஷாட்டை மாற்றுவாங்களான்னு பார்க்கலாம். குட் ஷாட். சொன்ன மாதிரியே பெரிய ஷாட்டை மாற்றிருக்காரு பேட்ஸ்மேன் பிரபு. ஹியூஜ் மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. தேவையான மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன் பிரபு. கடைசி ஒரு பால் இருக்குது. அந்த பாலும் பெரிய ஷாட் போனான்னா கண்டிப்பாக கோல்டன் ரன்ஸாக இருக்கும் அவங்க டீம் சைடில். Last ball of the first innings. Good shot. பெரிய ஷாட்டுக்கான attempt. Chance for lovely taken. இங்கே லாஸ்ட் பாலை பெரிய ஷாட்டுக்காக அட்டம் பண்ணி அவரோட விக்கெட்டை விடுறாரு பேட்ஸ்மேன் பிரபு. இங்கே at the end of the first innings eight for two ஆடி இருக்காங்க. ஒம்பது ரன் டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க ஸ்கை ஹாக்ஸுக்கு. ஆறு பாலுக்கு ஒம்பது ரன் ஆனும் எந்த அளவுக்கு எடுத்துட்டு போறாங்கன்னு பார்க்கலாம். Welcome back. இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. செகண்ட் இன்னிங்ஸில் ஒம்பது ரன் டார்கெட்டை சேஸ் பண்ணுறதுக்காக விக்கெட்டில் ரெண்டு பேட்ஸ்மேன் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் ஸ்டீஃபன் இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் ராஜேஷ் இருப்பார். இந்த ஓவர் போடுறதுக்காக பவுலர் பிரவீனுக்கு கொடுத்துருக்காங்க. Left to right first one left arm bowler over the விக்கெட்லேருந்து இங்கே ஃபர்ஸ்ட் பாலு பைஸில் போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் லாஸ்ட் பால் கையில் பட்டு போனால பவுண்டரியில் டாட்டுன்னு சொல்லி அம்பையர் கால் வந்திருக்கு. Ball number two Praveen to Stephen. Good shot. இங்கே கிரவுண்டோட அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ரெண்டாவது ரன் ஓடிட்டு இருக்காங்க. சான்ஸ் ஃபார் இங்கே இந்த பால் ஒரு சிங்கிள் மட்டும் கிடைக்குது. ஃபுல் டாஸ் பால் பனிஷ் பண்ணிருக்காரு. கோஸ் ஃபார் பவுண்டரி. இன்னும் ரெண்டு பாலுக்கு நாலு ரன் ஆகணும். பால் நம்பர் ஃபைவ். இந்த பால் ஃபுல்லராக வந்தார். சான்ஸ் ஃபார் அங்கே ஒரு சிங்கிளுக்காக அட்டன் மட்டுமே இருக்கு. Good shot. Chance for distance போமான்னு பார்க்கலாம். குட் டேக்கன். இங்கே தேவையான ஒரு பிரேக் த்ரூ கொடுத்துருக்காரு. இங்கே ஃபர்ஸ்ட் ஒன் லாஸ் பண்ணுறாங்க ஸ்கை ஹாக்ஸ். இன்னும் ஒன்றுக்கு மூணு ஆடணும். கண்டிப்பாக பேட்டிங் டீமில் ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லலாம். கண்டிப்பாக ரெண்டு டீமுமே ப்ரெஷர் இருக்கும். குட் ஷாட். இங்கே கிரவுண்டோட அடிச்சிருக்காங்க. சான்ஸ் ஃபார் அங்கே கால் பவுண்ட்ரியாக போயிடுச்சுங்க. ஸ்கை ஹாக்ஸ் இந்த மேட்சை வின் பண்ணி நெக்ஸ்ட் ரவுண்டு குவாலிஃபை ஆகிறாங்க. அவங்க டீமுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இங்கே completely hard luck to Dada C C. நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. இங்கே கல்லில் பட்டு கொஞ்சம் அவே போனதுனால பவுண்ட்ரி போயிடுச்சு. அதனால் இந்த மேட்சை அன்ஃபார்ச்சுனேட்லி லாஸ் பண்ணுறாங்க. ரெண்டு டீமுக்குமே அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். Stay tuned for next round of matches.